மக்களே, வெள்ளனையில இருந்து உங்க அப்பாவை காணவே இல்ல. எங்க போனாருன்னு தெரியவும் இல்ல. சொல்லிட்டும் போக மாட்டாரு.
பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பாவம்மா, இப்ப வருவாங்க. ஐயா, நீ இன்னும் வேலைக்கு கிளம்பலையா? ஆ, கிளம்பணும்ப்பா. இப்பதான் நான் சாப்பிட்டேன். கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பணும்ப்பா. நீங்க எங்க போனீங்க? வெள்ளனையில இருந்து உங்களை ஆளை காணேன்னு அம்மா சொன்னாவ. வெளியே பாரையா, யார் வந்திருக்கான்னு. யாருப்பா? யார் வெளியே நிக்கா?
ஆச்சி, மாமா, நான் தான்.
ஏ, இது யாரு? நிசா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? அத்தை எங்க? பாப்பா தம்பி எல்லாம் எங்க இருக்காங்க?
எல்லாரும் உள்ளதாம்மா இருக்காங்க. இரு, கூப்பிடுறேன்.
மக்களே, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கேன் ஆச்சி, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா. உங்க அம்மா எப்படி இருக்கா? உன் அண்ணனை கூட்டு வரலையா நீ? அவன் 10th-ல ஆச்சி, இனி அவன் எங்கேயுமே வர மாட்டான். நான் தான் இனி எல்லா இடத்துக்கும் வருவேன்.
2 வருஷம் கழிச்சு நீனும் இப்படி தானே?
அதான் இன்னும் 2 வருஷம் இருக்கலாமா, நான் பாத்துக்கிறேன். ஏ மகி, பிள்ளைகளா, இங்க வந்து பாருங்க யார் வந்திருக்கான்னு. ஏ நிஷா, எப்போ வந்த? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் அத்தை. அக்கா, வெயிலோட வந்திருக்காவல்ல ரெண்டு பேரும். போய் கொஞ்சம் வெல்லம் எடுத்துட்டு வாமா. இதுதான் எங்க ஆச்சி. பேத்திக்கு வந்தோனே வாயில வெல்லம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே. ஆஹா, என்ன ஒரு ஆச்சி. உங்க அம்மாவும் தான் இருக்காங்களே. ஒரு நாளாச்சும் வெல்லத்தை கண்ணுலயாச்சும் காட்டியிருக்காங்களா? என்ன, வெல்லத்தை கையில எடுத்து வராம கிளாஸ்ல எடுத்து வராங்க? ஒருவேளை தண்ணியில போட்டு கரைச்சு எடுத்து வருவாங்களோ? சரி, எதுவா இருந்தா என்ன? எதுவா இருந்தாலும் சீட்டா தான் நம்ம குடிச்சிருவோமே. கையில கொடுத்தானே, கிளாஸ்ல கொடுத்தானே, இனிப்பா இருந்தா நம்மளுக்கு போதும்பா. நிஷா, இந்தாம்மா, மாமா இந்தாங்க. தாங்க தாங்க.
என்னப்பா, இவ ஒரே தண்ணி தாகமா வந்திருப்பா போல இருக்கு.
என்னது? அப்ப இது தண்ணியா? வெல்லம் இல்லையா? வெல்லம் தானே மக்கா அத்தை கொடுத்தா? ஆச்சி, இது தண்ணி ஆச்சி. வெல்லம்னா எங்க அம்மா இனிப்பா சக்கரை பொங்கலுக்கு போடுவாங்கல்ல, அந்த வெல்லம் நான் நினைச்சிட்டேன்.